Welcome to Jarina's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கப் எடுத்து இதில் ஒரு 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அரிசி மாவு, அப்புறம் ஒரு குழிக்கரண்டியில் தோசை மாவு எடுத்து மூணும் ஒன்றா சேர்த்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இங்கே நான் வந்து நீள நீளமாக வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து சேர்க்குறேன். இது பார்த்திங்கன்னா மழை காலத்துலலாம் இது டீ டைமில் இந்த மாதிரி வெங்காய வடை போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற மல்லிக்கீரை, புதினா கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். புதினா கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் போட்டிருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், பொடி பொடியாக கட் பண்ணி. இன்றைக்கி நான் கருவேப்பிலை போடலை. இது கூட ஒரு டீஸ்பூன் ஓமம் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். நான் ஏன்னா காரம் இன்னைக்கு மிளகாத்தூள் சேர்க்கல, அதனால நான் மிளகு பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணா மிளகாத்தூள் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இல்லை பச்சை மிளகா கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். பொடிசு பொடிசாக பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது பாப்ரிக்கா பவுடர், இது சிகப்பு கொடமிளகாயோட பவுடர் இது, அதுவும் நான் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காய பவுடர் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு. நீங்கள் பார்த்துட்டு போடுங்க. மாவு கொஞ்சம் பிசைஞ்சிட்டு பார்த்துட்டு உங்களோட உப்பு, சில பேர் நல்லா நிறைய உப்பு சாப்பிடுவாங்க, சில பேர் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசையணும். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போடுறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு சும்மா நம்ம, ஏன்னா இந்த வெங்காயத்தில் ஃபஸ்ட்டு தண்ணி இருக்கும், அதனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கிறணும். அதுக்கடுத்து வேணும்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும், நிறைய தண்ணியாகிடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. வேணா நீங்கள் இதில் வந்து சோடாப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சோடாப்பு சேர்க்கலை.
பாருங்கள், அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே நமக்கு அந்த மாவு இந்த மாதிரி பிசைஞ்சு போட்டோன்னா அது வந்து பக்கோடா. நான் வந்து இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அதை பிசைஞ்சோன்னா அது வந்து வெங்காய வடை மாதிரி போடலாம். இதுக்குள்ள இப்போ கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிடலாம். பாருங்கள், நம்ம எடுத்த மாவு வந்து இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம காரத்துக்கு எதுவும் சேர்க்கலை. இன்னொன்று இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா கடலை மாவுனால டைஜஸ்ட் ஆகுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே அதுக்கு தான் ஓமம் சேர்த்துருக்கோம், ஜீரகம் சேர்த்துருக்கோம். அதோடு வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் கொஞ்சம் போட்டு கலந்து விட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன். அதுவும் போட்டு நல்லா மாவை கலந்து விட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அந்த எண்ணெயிலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாவில் ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சோன்னா இந்த வடை வந்து அந்தளவுக்கு எண்ணெய் குடிக்காது. இப்போ நீங்கள் எந்த பலகாரம் செய்யும் போதும் அதில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி காஞ்ச எண்ணெயை ஊற்றிட்டோன்னா அது வந்து நிறைய நம்ம சுடும்போது எண்ணெயை குடிக்காது. பூரியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் நீங்கள் எண்ணெய் விட்டு பிசைஞ்சிட்டு அப்புறம் போட்டு பாருங்கள். அது வந்து நல்லா உங்களுக்கு எண்ணெய் அந்தளவுக்கு குடிக்காமல் நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவு, வடை மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு போடுங்க.
இது நீங்கள் காரம் சாப்பிட்றவங்க இந்த மாவு கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மழை நேரத்தில் இல்லை நம்ம ஏதாவது சாப்பிடணும் போல் அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நிறைய வெங்காயம் சேர்த்துக்கிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்ல வாசம் வருது வேகும்போதே. இந்த வெங்காயம் நம்ம எல்லாமே ஓமம், மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால நல்ல வாசமாக இருக்குது. வடை வேகும்போதே நல்ல வாசம் வருது. இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கீரை கூட போடலாம். கீரை போட்டு சுடலாம். இல்லை முட்டைக்கோஸ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு அது கூடயும் சுடலாம். அது ஒரு நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் என்னோட பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சாதான் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் சேர்த்தா அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துட்டு இருக்கு வடை. கொஞ்சம் அடுப்பு மட்டும் அப்பப்போ சிம்மில் வச்சுக்கணும். ரொம்ப சிம்மில் இருந்தாலும் வேகாது, ரொம்ப ஹையில் வச்சாலும் வடை மேலே கருகி உள்ளே வேகாமல் ஆகிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து அந்த சிம்லையும் கொஞ்சம் ஹைலையும் சிம்லையும் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சம் அந்த இட்லி மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அப்படி இட்லி மாவு போடாட்டி சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது நல்லா சாஃப்டாக வரும். பார்த்தீங்கன்னா நல்ல மழை இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி இது ஒரு சிற்றுண்டி. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்மளோட வடை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துடணும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரும்.
பாருங்க, நம்மளோட வெங்காய வடை ரொம்ப சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக, ஏன்னா நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்ததுனால ரொம்ப கிறிஸ்பியாக அது மாதிரி ரொம்ப சாஃப்டாக நல்லா எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. என்னோடய குழந்தைங்கள்ட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ண சொன்னேன், நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் கண்டிப்பாக இது ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இதே வடை மாவில் வந்து ஒரு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து இது வந்து நம்ம இப்போ பொரிச்ச வடை வந்து எண்ணெயில் பொரித்தோம். நம்ம இதையே வந்து பேக்கும் பண்ணலாம். எண்ணெயில் ஃப்ரை பண்ணிட்டு சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு ட்ரே எடுத்திருக்கேன். ட்ரேயில் வந்து இந்த பேக்கிங் பேப்பர் போட்டு லைட்டாக வந்து ஆயில் விட்டு க்ரீஸ் பண்ணியிருக்கேன். அதில் இந்த வடை மாவை எடுத்து இந்த மாதிரி இங்கே வச்சிட வேண்டியதான். பாருங்கள், நம்மளோட வடை மாவை இந்த மாதிரி பேக்கிங் ட்ரேல பேக்கிங் பேப்பர் போட்டுட்டு வச்சிட்டோம். இதை எடுத்து அப்படியே அவன் நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி பாருங்க, இங்கே அவன் பார்த்தீங்கன்னா ப்ரீ ஹீட் ஆகிட்டு இருக்கு. இதில் நம்ம வச்சிருக்கிற பாருங்க, நம்மளோட வடையை பேக் பண்ணுறதுக்காக வச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 10 to 15 minutes வைக்க போகிறேன். அப்புறம் பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. பாருங்க, நம்மளோட வடை பாருங்க எவ்வளோ நல்லா வந்திருக்கு, கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நான் வந்து லைட்டாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணுறேன். இந்த மாதிரி எல்லா வடையிலையும் லைட்டாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்குவோம். இது ஒரு 15 மினிட்ஸ் தாங்க வச்சேன், நல்லா வெந்திருக்கு. இப்போ எல்லாத்துலேயும் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இதை வந்து நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். பின்னாடி வெந்திருக்காது, அதுக்காக நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி வச்சா நல்லா வெந்து நம்மளுக்கு ஹெல்த்தியான ஆயில் இல்லாத வெங்காய வடை ரெடி ஆகிடும். இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக ஆயில் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவன் இருந்ததுன்னா.
பாருங்க, நம்மளோட baked onion vada ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து மாவு இல்லாமல் நல்லா இருக்கு பாருங்க. இது ஹெல்த்தியான வடை, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மினிட்ஸ் எல்லாமே வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில அவனுக்கு வந்து டிஃபர் ஆகும். இது வந்து நான் இப்போ வந்து என்னோட அவனில் வந்து எப்படி வச்சுருக்கேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு அடுத்து வந்து நீங்கள் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஒரு 7 மினிட்ஸில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. திருப்பி நீங்கள் 10 மினிட்ஸ் விட்டிங்கன்னா எல்லாமே கருகிடும். அதனால நீங்கள் உங்களோட அவனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப எம்மியாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஹெல்தி ஆனியன் வடையை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாருங்க, நம்மளோட baked onion vada ரொம்ப சூப்பராக சுவையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.